என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி நாம் துவாரகமாயிலிருந்து பேசுகிறோம். அப்பாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பா எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுருக்கணும். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கீழே வர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். ஏன்னா வருகின்ற 10ஆம் தேதி பத்திரிகை அடிச்சாச்சு தான் நம்ம பத்திரிகை. நேராக வந்து எல்லாருக்கும் தர முடியாது. எனவே இந்த வீடியோ மூலமாக அவங்க எல்லாருக்கும் வர அனைவரும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். பாபாவோட மகா சமாதி தினம், பாபாவோட மகா சமாதி தினம் வருகின்ற 10ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. 10ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை முடியுது. 10 எப்பயும் போல் வியாழக்கிழமை பூஜை, ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, குழந்தைங்களுக்காக நடத்தப்படும் சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜையில் உங்களுடைய பிள்ளைகளோட பெயர், அவங்க வயது, என்ன படிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவங்க எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும் தான் இந்த சரஸ்வதி பூஜையை நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அனுப்பி வைங்க. அந்த சரஸ்வதி பூஜையில் கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் பாபா ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறார். சின்னதில் பெரிய கிஃப்டே கொடுப்பார், அவங்க படிப்பு சம்மந்தப்பட்டது. அதேமாதிரி 12ஆம் தேதி பாபாவோட மகா சமாதி தினம். நம்மளுடைய துவாரகமாயில் 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுவாங்க. அப்புறமா 4 மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் இந்த நகர் முழுவதும் சுற்றி வரும். 6 மணிக்கு ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம். இப்படி 3 நாட்களும் தொடர்ந்து நம்மளுடைய துவாரகமாயில் மிக சிறப்பாக நம்ம கொண்டாட போகிறோம். அனைவரும் வரணும், அப்பாவோட அருளை பெறலாம். கண்டிப்பாக நான் நேராக எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்த மாதிரி நினச்சேன். வாங்க சாய்ராம். நம்ம துவாரகமாய் ஆலயம் எங்கே இருக்குன்னா, கும்மிடிப்பூண்டி வசந்த் அண்ட் கோ தாண்டிங்கன்னா சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீராம் கார்டன் நம்ம துவாரகமாய் ஆலயம் இருக்குது. அனைவரும் வந்து பாபாவோட அருளை பெறுக. சாயினா நான் அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும், இல்லைனா என்னுடைய குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டு ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னா நான் ஒரு QR code பக்கத்தில் வரும், அதில் அனுப்பலாம். QR கோடில் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னா, ஏன்னா அது பிரகா ஃபவுண்டேஷன், பசங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும் கிஃப்ட்டு, அதுக்காக அந்த QR கோடு பயன்படுத்தலாம். அன்னதானம்னா கீழே ஒரு ஜிபே நம்பர் வரும், ஜிபே நம்பரில் அன்னதானத்துக்கு அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி தரணும், அவங்க படிப்பு சம்மந்தப்பட்டதுக்காக தான் நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷன் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். அது தனியாக நடந்துன்னு இருக்குது. அது என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் அதை தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. பலருக்கு பல உதவிகளை செஞ்சு கொண்டு இருக்கிறது. ஆனால் இது வெளியே தெரியாது. ஏன்னா அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு தான் நடக்குது. இது படிப்பு சம்மந்தப்பட்டதுனால தான் அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா பிரகா ஃபவுண்டேஷன் வரும். அதில் படிப்பு சம்மந்தப்பட்ட குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும், இல்லை யாருக்காவது உதவி பண்ணணும்னா மட்டும் அதில் பணம் அனுப்புங்க. அன்னதானத்துக்குன்னா தனியாக ஜிபே நம்பர் தரேன், அந்த ஜிபே நம்பரில் அனுப்புங்க. தயாராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
இப்போ ஒரு விஷயத்தை கேட்கலாம். சாயனா பாபாவை பரிசோதித்தவங்க நிறைய பேர். நான் அதனால தான் சாய் சச்சரிதம் அத்தியாயம் படிக்க சொல்கிறது. அத்தியாயம் 33 நான் லைவில் இதை படிச்சுட்டேன். ஆனால் நிறைய பேர் லைவ் பார்க்கறதுக்கான சூழ்நிலை இருக்காது, ஏன்னா ஃபுல்லாக பார்க்க முடியாது. அத்தியாயம் 35 காகா மகஜனின் எஜமானர், இதுதான் சார் தலைப்பு. இதை போய் நீங்கள் படிங்க. அத்தியாயம் 35 பக்கம் வந்து 338. இந்த பக்கத்தில் இந்த ஒரு அத்தியாயம் மட்டும் நான் சொல்கிறத படித்து பாருங்களேன். அது பேர்லாம் வேண்டாம் உங்களுக்கு. ஒரு பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் பாபாவோட தீவிரமான பக்தர் ஒருத்தர் என்ன பண்ணார், நேராக பாபாவை பார்க்க போனோம், நீ வரியான்னு கூப்பிடாரு ஒரு நண்பரை. ஆனால் அந்த நண்பர் வந்து பாபா மேலே அவ்வளோ பக்திலாம் இல்லை. நீ ஏன் பாபாவை கூட போகிறேன்னு கேட்பார். நான் பாபாவை தரிசனம் பண்ண போகிறேன்னொன்னே இவர் நானும் கூட வருவானா, சரி வான்னு கூட இட்டுன்னு போவார். நீ எதுக்கு வரேன்னு இந்த இன்னொரு நண்பர் கேட்பார். அங்கே ஏதாவது அதிசயம் நடக்குதா? ஏன்னா அவர் பாபாவை நம்பாதவர், அதிசயம் ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம் தான் வரேன்னுவார். ரெண்டு பேரும் போவாங்க. போகும்போது பாபா மேலே தீவிரமான பக்தியாக இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணுவார், திராட்சையை வாங்கின்னு போவார். திராட்சையை வாங்கின்னு போய் அப்பாவுக்கு கொடுக்கணும், சந்தோஷமாக கொடுத்து அப்பா கிட்ட அருள் பெறணும்னு சொல்லி திராட்சை வாங்கின்னு போவார். நேராக போவாங்க, பாபா உட்காந்துருப்பார் துவாரகமாயில். அவர் பாதத்தில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிப்பார். ஆரத்திலாம் நடக்கும். ஆரத்திலாம் முடிஞ்சோன்னா பாபா எப்பயுமே தங்கிட்ட வர பொருளை திருப்பி கொடுத்துருவார். என்ன பண்ணுவார், ஆரத்திலாம் முடிஞ்சு அபிஷேகம்லாம் முடிஞ்சோன்னே இந்த பாபா மேலே தீவிரமாக பக்தி இருந்தார்ல, அவர் கொடுத்த திராட்சை எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பார். எல்லோரும் வாங்கி பாபாவோட பிரசாதம் கிடச்சோன்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்கள்ல, எல்லோரும் வாங்கி வாயில் சாப்பிடுவாங்க. ஆனால் பாபா மேலே பக்தி இல்லாமல் ஒருத்தர் போனார்ல, அவர் கையிலையும் பாபா கொடுப்பார் திராட்சை. திராட்சை கொடுத்தோன்னே அவர் எடுத்து பார்த்து, என்னடா கழுவாமல் கொடுக்குறாரு, அவர் கடையில் வாங்கினா கழுவாமல் சுத்தம் இல்லை சுகாதாரம் இல்லாமல் கொடுக்குறாரு, இதை சாப்பிட்லாமா வேண்டாம் வெறுப்பா என்ன பண்ணுவார், வாயில் போடுவார். வாயில் போட்டோன்னே இன்னும் ஒரு பெரிய விஷயம் நடக்கும். அதில் கொட்டை இருக்கும், திராட்சையில் உள்ளே இருக்கிற கொட்டை, கொட்டையே வேறு இருக்குது. கொட்டை இருக்கிற திராட்சை எனக்கு பிடிக்கும், கொட்டை இருக்குது, இதை தூக்கி நம்ம எங்கே துப்புறது சொல்லி கீழே துப்ப முடியாதுன்னு சொல்லி பாக்கெட்டில் வாங்கி கோட்டில் போட்டுப்பார். அப்போ அவர் மனசில் நினைப்பார், பாபாவை நம்பாத ஒரு மனசில் நினைப்பார், இவரை போய் ஒரு பெரிய ஞானி சொல்லின்னு இருக்கிறாங்க, இவர் ஞானியாக இருந்தால் எனக்கு நான் அந்த கொட்டை இருக்கிற திராட்சை சாப்பிட மாட்டேன், அதை வேற எனக்கு கொடுக்குறாரு, இவரெல்லாம் ஒரு ஞானியா அப்படின்னு மனசில் தான் நினைப்பார் சாய்ராம். பாபா மனசில் அப்படி தான் நினைப்பார். அந்த ஆள் நினைப்பார். உடனே பாபா என்ன பண்ணுவார், சிரிச்சின்னு, அது பாபா தான் யார் எதிர்க்க உக்காந்துருக்குறாங்க எல்லாத்தையும் தெரியும்ல, சிரிச்சின்னே இல்லை, அவரை மட்டும் கூப்பிடுவார், இங்கே வான்னு கூப்பிடுவார். கூப்பிட்டு திராட்சை எடுத்து கையில் கொடுப்பார். இவர் மனசில் என்னடா திராட்சை ஏற்கனவே கொட்டை இருக்கு சாப்பிட முடியல, திருப்பி நம்மளை கூப்பிட்டு கொடுக்குறாருன்னு சொல்லுவார். கொடுத்துட்டு அவர் போயிடுவாரா, கையில் வாங்கிட்டு போய் சாப்பிட மாட்டார். உடனே பாபாவில் சாப்பிடுன்னுவார். சுற்றி இருக்கிறவங்களும் ஆச்சரியமா, ஏன்னா அப்படி யாருன்னு சொல்லவே இல்லை, இவர் மட்டும் தான் சாப்பிடுன்னுவார். சாப்பிடுன்னா சாப்பிடுவார். ஒரு பெரிய அதிசயம் நடக்கும் சாய்ராம். பாபா பெரிய அதிசயத்தை நிகழ்த்துவார். உண்மையிலே நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம நினைக்கிறதெல்லாம் பாபா கேட்பாரான்னு, சத்தியமான வார்த்தை சத்தியமாக கேட்பார்.
மென்று சாப்பிட திராட்சையில் கொட்டையே இருக்காது. பெரிய அதிசயமாகிடும். உடனே மனுஷனுக்கு ஒரு பெரிய சந்தேக புத்தி இருக்கும். எப்பயுமே சந்தேக புத்தி, நம்பிக்கையே வராது. உடனே தர்கட் கிட்ட பக்கத்தில் அவர் நண்பர் பாபாவை கும்புறவர்கிட்ட திராட்சையை சாப்பிட்டு இருக்கும்போது அதில் கொட்டை இருக்கான்னு கேட்பார். இதோ கொட்டை இருக்கேன்னு. இவருக்கு தூக்கி வாரி போடும். முன்னாடி ஒரே தட்டில் இருக்கிற திராட்சையை கொடுப்பாரு, முன்னாடி கொட்டை இருக்கும். ரெண்டாவது வாட்டி அவர்கிட்ட கொடுக்கும்போது அதில் கொட்டை இருக்காது. ஆனால் மற்றவங்க எல்லாருக்குமே அந்த கொட்டை கிடைக்கும். பாபா சொல்லார், என்னை முழுமையாக நம்பி வந்தவர்களுக்கு நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதுதான் இந்த அத்தியாயத்தோட நோக்கம். சாய் சச்சரிதம் படிங்க படிங்க சொன்னதுக்கு காரணம் அதுதான். அதில் இருக்கிற பேர்லாம் விட்டுருங்க, ஏன்னா பேர் நமக்கு வடநாட்டு பேருன்றதான் சில இதெல்லாம் வராது. எனவே பாபாவை சோதிக்க விரும்பி போனவங்க பாபா பாதத்தில் சரணடைஞ்சவங்க தான் நிறைய பேர். அப்படியே சாதாரணமாக பேச காலில் விழுந்துருவார் அவர். அதுதான் இந்த அத்தியாயத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாம் எல்லாருமே பாபா மேலே பக்தியோடு இருந்தால், நம்பிக்கையோடு இருந்தால், நாம் பேசுகிறது பாபா காது கொடுத்து கேட்பார். உண்மையிலே பாபா காது கொடுத்து கேட்பார். எந்த ஒரு தயக்கமும் உங்களுக்கு வேணாம். பாபா கேட்பாரா கேட்க மாட்டாரான்னு உண்மையோட பக்தியோட நம்பிக்கையோடு நீங்கள் அவர் முன்னாடி உட்காருங்க. அவர் உங்களுடைய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்டு அதை சரி செய்து கொடுப்பார். இதுதான் அப்பா நமக்கு செய்த மிகப்பெரிய புண்ணியம். அந்த பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா இந்த ஊசலாட்டம் இருக்குல்ல, பாபாலாம் கேட்குறாரா இல்லைன்னு சந்தேகமே வேண்டாம். 100% பாபா நாம் பேசுகிறதை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். உன்னுடைய பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே உங்களுக்கு வேண்டாம். அதுதான் சொல்ல, பொறுமை நம்பிக்கை இந்த ரெண்டு நாணயத்தை மட்டும் எனக்கு வச்சிரு, நான் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. பொறுமை நம்பிக்கை ரெண்டு நாணயத்தை வச்சா போதும், நான் உனக்கு வேண்டியதை வாரி வாரி கொடுப்பேன். எப்பயுமே நம்மளுடைய சாய் பக்தர்கள் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அவரை தொழுது வந்தால் உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதே போல் நம்ம கூட்டு பிரார்த்தனையில் இன்னும் சக்தி நிறையா இருக்கும். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைன்னு ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த சக்தி உங்களுக்கு வந்து சேரும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.